அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? அடுத்து ஒரு டெஸ்ட் பண்றான். மனுஷனே, உங்களை படைச்ச நீங்க பெர்ஃபெக்ட். எதுல பெர்ஃபெக்ட்? அறிவுல. மலக்கு எதுல பெர்ஃபெக்ட் தெரியுமா? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக். இறைவா, நாங்க எப்பயும் தஸ்பீஹ் நினைப்போம், நீ எங்களை படைச்சியே. சுக்கூர் செய்யற ஆட்கள் அவங்க எப்பயுமே அல்லாஹ்வோட பேசுற நேரம் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தி பேசுவாங்க. அதுல அவங்க பெர்ஃபெக்ட். அல்லாஹ் சொன்னதை அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. மனுஷனுக்கு அல்லாஹ் எதை கொடுக்கிறான்? அறிவை கொடுக்கிறான். ஆனா மனுஷனுக்கு இதான் பிளஸ் பாயிண்ட காட்டியாச்சு, வீக் பாயிண்ட காட்டணுமா? உன்னை படைச்சிட்டு இதுல பிளஸ் இது மைனஸ் இதுன்னு சொல்லணும். அல்லாஹ் என்ன பண்றான்? சரி, அடுத்தது நீங்க உங்க வைஃபும் போங்க. எங்க போங்க? ஜன்னாவுல. ஜன்னாவுல போனா என்ன செய்யலாம் தெரியுமா? மின் ஹைசு, எதையும் சாப்பிடலாம், விரும்பியதை சாப்பிடலாம். எது வேணுமோ அதை பிச்சை எடுங்க, அதை பிச்சை எடுங்க, அதை பாருங்க. ஜன்னாவுல எத்தனை லட்சம் எத்தனை கோடி மரம் அல்லாஹ்வால அவ்வளவு இருக்கும். என்ன கனி வேணுமோ எல்லாம் இருக்கும், எவ்வளவு நீ எல்லாமே இருக்கு. ஆனா இது அந்த ஜன்னா இல்ல, எங்களுக்கு பிறகு தர்றது அல்லாஹ் வாக்களிக்கிற அந்த ஜன்னா இல்ல. இந்த ஜன்னாவுல ஒரு ஹராம் இருக்கு. ஒரு இடத்துல ஹராம் வச்சிருக்கிறான் அல்லாஹ். அந்த ஜன்னாவுல எல்லாம் ஹலால் தான். இதுல எங்க ஹராம்னா ஒரு மரம் ஹராம், இது கிட்ட போக கூடாதுன்ட்டான். சும்மா போட்டுட்டு போக கூடாதுன்னா பரவாயில்ல. எல்லாரும் சஜதாவுல உழுவுற நேரத்துல வானலோகத்துல இந்த பாராட்டு விழா நடத்தப்படுற நேரம் சுஜூலி ஆதமே எல்லாரும் உழுங்க ஆதத்துக்கு என்று அல்லாஹ் சொல்ற நேரம் மலக்குமார்கள் 50 பேரும் உழுந்துட்டாங்க. ஆனா ஒத்த மட்டும் நின்று நிக்கிறான். இல்ல இப்லீஸ், இப்லீஸ் வந்து அவன் பணியல்ல, அவன் ஜின். ஆனா அவனும் மேல வந்திருந்தான் அந்த சபையில. அந்த பாராட்டு விழாக்கு கலந்து கொண்டவன் அவன் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கான். அபாவஸ்தக்பர ஓ கானமினல் காஃபிரி, அவன் புறக்கணிச்சிட்டான். எப்படி நான் வந்து சஜதாவுல உழுவுறது? ஆனா கைரும் மின்னு, அவரை விட நான் சிறந்தால் புதுசா வந்தவருக்கு நான் கீழே பவு பண்ணணுமா? நான் சஜதாவுல உழுவணுமா? ஆனா கைரும் மின்னு கலத்தனை மின்னார் ஓ கலத்தஹு மின் தீன். என்னை நீ நெருப்பால் படைத்தாய், அவரை மண்ணால் படைத்தாய். இறைவன் நெருப்பா மண்ணா அப்படின்ட்டான். உடனே அப்படியா ரெண்டாவது எக்ஸாம் இப்படி பேசினா பாருங்க, இவனையும் கூட்டிட்டு அவனே உங்களுக்கு எதிரி. இன்னஹு லக்கும் அதுவும் முபீன் ஃபத்தஹிதுஹு அதுவா, அவங்களுக்கு பகிரங்க எதிரி. அம்புட்டு மலக்குமார்களும் உங்களுக்கு ஒப்ஜெக்ஷன் பண்ணல. நீங்க புதிய ஆளண்டி அவங்க கேட்கல, வந்தாங்க புதிய ஆள், இப்ப புதுசா வந்தவருக்கு நாங்க போய் சஜதால விழணுமா? நாங்க எவ்வளவு நல்லவங்கன்னு பேசல. ஆனா இவன் பேசினான். இவனுக்கு உங்களுக்கு இப்ப இவன் என்ன பண்றான் தெரியுமா? உங்களை வழிகெடுப்பானா, உங்களை ஏமாத்துவானா, உங்களை வந்து உயர்வாடைய விட மாட்டானா. உங்களுக்கு அவனுக்குள்ள போட்டி. என்ன போட்டி? இந்த மரம், இந்த மரத்துக்கிட்ட வரக்கூடாது, நீங்க மரத்தை சாப்பிடக்கூடாது. வலா தக்கரபா, நீங்க மட்டும் இல்ல உங்க வைஃபும் சேர்ந்து சந்தோஷமா இருங்க. ஆனா ரெண்டு பேருமே மரத்து கிட்ட நெருங்க கூடாது. ஆதி ஷஜரத் ஃபத்தகூனா மினல் ஸாலிமீன், நெருங்கிட்டீங்கன்னா வழிகட்டு போயிருவீங்க, அநியாயம் செஞ்சவங்களா மாறிடுவீங்க. இந்த மரத்துக்கிட்ட வரக்கூடாதுட்டான். இப்ப இன்னொரு ஆளையும் சேர்த்து போட்டாச்சு. அவன் வஸ்வாஸ் உண்டாக்குறவன். ஃபவஸ்வஸ லஹும் ஷைத்தான், இவன் உங்களுக்கு எந்த நாளும் வந்து வஸ்வசா வஸ்வசா ஏமாத்திட்டே இருப்பான். குரு ஏமாத்துவான், போங்கண்டுவான், இதண்டுவான், கல்புல ஒவ்வொன்றா உண்டாக்குவான், ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவான். அவனையும் சேர்த்து உண்டாக்கு, அவனும் சேர்ந்து இருக்கிறான். நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன்ல எப்படி ஆன்சர் பண்ணினீங்களோ, இந்த மரத்துக்கிட்ட போகாத காலமெல்லாம் நீங்க வெத்தி, மரத்துக்கிட்ட போயிட்டீங்க நீங்க தோத்துருவீங்கன்னு. இவன் வேலை என்ன? இவங்களை எப்படியோ கேவலமாக்கணும். இவங்களை கேவலமாக்கி ஆகணும் பண்றதுக்கு அவன் வர்றான், காசமுமா சத்தியம் பண்றான், இன்னில குமாமின நாசின்றான், ஏன் நசீஹத்து பண்றப்பா. இந்த மரத்துல பேர் தெரியுமா? ஷஜரத்துல் குல்த். நீங்க நிரந்தரமா நிக்கணும்னா இந்த மரத்தை சாப்பிட்டீங்கன்னா இங்க இருக்கலாம். அந்த கூணா மலக்கைனி, ரெண்டு பேரும் மலக்காம போலாம். முழுக்கெல்லாம் எப்படி அழியாத சொத்து என்ன ஆட்சி இந்த மரத்துல தான் எல்லாம் வர்ணிக்கிறான். ஃபதல்லாஹுமா பிகுரூர், ஸ்டெப் ஸ்டெப்பா கொண்டு வர்றான். மரத்துக்கிட்ட கொண்டு வந்து ஏமாத்த வச்சுட்டான். நான் என்ன சொல்ல வரேன், ரெண்டாவது எக்ஸாம்ல மனித குலம் தோத்துட்டு, ஃபர்ஸ்ட் மலக்குமார்களோட நடந்த எக்ஸாம்ல மனித குலம் பாஸ், இந்த எக்ஸாம்ல மனித குலம் தோத்துட்டு இந்த மரத்துக்கிட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டார். அதாவது எத்தனை கோடி மரம்னு தெரியாது, 99.9999 ஹலால் ஜன்னாவில் 0.0000 எவ்வளவு ஜீரோ போட்டு கொண்டு எடுக்கணுமோ தெரியல அந்த மரத்துக்கு. ஆனா ஷைத்தான் அந்த மரத்துக்கிட்ட மட்டும் எவ்வளவு மரம் இருக்கே கிட்ட கொண்டு வந்துட்டானா இல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோத்துட்டார். அல்லாஹ் சொல்றான், குல்னஹ்பித்து மின்ஹா ஜமீஅ, இறங்குங்க எல்லாரும் இங்க இருந்து இறங்குங்க, இதுக்கு மேல உங்களுக்கு யாருக்கு இடம் இல்ல, கீழே இறங்குங்க துனியாவுக்கு. கீழே பிரவேசம், உயர்வான இடத்துல இருந்து கீழே தாழ்த்தியாச்சு, கிரேடிங் குறைச்சாச்சு, கீழே இறங்குங்க. திரும்ப எக்ஸாம் நடத்தப்படும். இந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணா ஜன்னா, ஃபெயில் ஆனா ஜஹன்னம். இப்ப துனியா இல்ல, துனியால இறக்கிடுவோம். இப்ப ரியல் எக்ஸாம் நடக்கும், துனியாக்குள்ளே அவன் வருவான், நீங்களே இருப்பீங்க. இப்ப பாஸ் பண்ணா ஜன்னா, ஃபெயில் ஆனா துனியா இல்ல ஜஹன்னம், நரகத்துக்கு போட்டாச்சு. இதுதான் எக்ஸாம் எங்களுக்கு தந்தாச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த எக்ஸாம் எந்த எக்ஸாம் பாத்தீங்கன்னா அறிவான, அறிவுபூர்வமான அறிவு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் இல்ல. என்ன எக்ஸாம் நடத்துறான்னா, காமத்தை அடக்கலாமா, ஆசையை கட்டுப்படுத்தலாமா? கோபத்தை மென்று விழுங்கலாமா? மக்களை மன்னிக்க இயலுமா? பொறாம வந்து அதை தடுத்துக் கொள்ளலாமா? வைராக்கியத்தை எப்படி அழிப்பது? இதில் தான் மனித குலம் தோத்தது. நீங்க முழுக்க சாராம்சப்படுத்தி பாத்தீங்கன்னா அல்லாஹ் மரம் என்றாங்க. அதே குர்ஆன் ஆயத்து இன்னொரு இடத்துல எங்களுக்கு பயன்படுத்துற நேரம் வலா தக்கரபா ஹாதிஹி ஷஜரா வலா தக்கரபா வலா தக்கரபு ஜினா, நீங்க ஜினாவுக்கு நெருங்காதீங்கன்றாங்க. வலா தஃபாலு ஜினான்னு வரல, ஜினா செய்யாதீங்கன்னு வரல குர்ஆன்ல, ஜினாவுக்கு நெருங்காதீங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து போய் ஜினான்னு சொல்லலாமா? அவருக்கெல்லாம் மரம் என்றான், எங்களுக்கு ஜினான்றான். உங்களுக்கு காமத்தை அடக்கலாமா? மனித குலத்துக்கு நடத்தப்படுற ஏப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? இதுதான் பிரச்சனை. மனுஷனுக்கு ஒரு வாகனத்துல பிரச்சனையை கண்டுபிடிச்சிருந்தா ரிப்பேர் பண்ணணும். எங்களுக்கு எங்க பிரச்சனை தெரியுமா? எங்க அறிவுல பிரச்சனையே இல்லை. நாங்க விண்வெளி பயிர்வோம், நிறைய கண்டுபிடிப்போம், நாங்க கடலுக்கு அடியில போய் ஆய்வு பண்ணுவோம், புதிய புதிய டெக்னாலஜி. இதை பத்தி குர்ஆன் பெருசா மென்ஷன் பண்ணல. அப்படி இருந்தால் திருக்குர்ஆன் என்ன வரணும்? இந்த விஞ்ஞானிக்கு சுவர்க்கத்தின் நடுப்பகுதி, இந்த டாக்டருக்கு சுவர்க்கத்தில் இந்த பகுதி வரலையேப்பா, வரல. இந்த இன்ஜினியருக்கு இது வரலையே. ஏன் அவங்களை கண்ணியப்படுத்த நினைக்கிறீங்களா? அது பெரிய விஷயம் இல்லப்பான்றான்ல. இது என்னப்பா பெரிய விஷயம்? உனக்கு அறிவை செட் பண்ணி தந்ததுக்கு பிறகு நீ முயற்சி எடுத்தா அது வந்துடும். இது பெருசு இல்ல. எது பெருசு தெரியுமா? உனக்கு அறிவையும் தருவோம், உணர்வையும் தருவோம், ஒரு பொம்பளையும் தருவோம். இப்படி ஜினா செய்யாம இருக்கணும். இது பண்ண ஏறுமா உனக்கு? உனக்கு ஹராம் ஹலான்னு பிரிப்போம், குடி போதெல்லாம் இருக்கு, தவிர்த்து நிக்கணும். நீ ஆசா பாசங்கள் நிறைய வரும், தவிர்த்து நிக்கணும். ஏறுமா? மனித குலம் தோத்துச்சு. இந்த பாடத்தை உலகத்தில் எந்த பல்கலைக்கழகம் நடத்தல. பாப்பாமார்கள் இருக்கிறதால உங்களுக்குள்ள என்ன வரும்? என் மகன் தப்பு பண்ணிடக்கூடாது, போன்ல தப்பா பாத்திரக்கூடாது, ஜினா பண்ணிடக்கூடாது, இதுக்கு எங்க போகலாம்? எந்த பல்கலைக்கழகம் போய் உங்க பிள்ளைய திருத்த போறீங்க? உலகத்துல ஒரு பல்கலைக்கழகம் இல்லை. என்ன இல்ல? உலகத்துல ஒரு பல்கலைக்கழகம் ஜினாவை அழிப்பது எப்படின்னு சொல்லிக் கொடுக்க இல்ல. ஏன் இல்லைண்டா, படிச்சவன் கூட அமெரிக்காவுல, எங்க பிரச்சனை கூட ஜினா கூட அங்கதான். அத படிச்சவன் நீ கூட இருந்தா அங்க வேண்டாம் விபச்சாரம் குறையணும். ராத்திரி கிளப்பு போய் உமா வருவா 2 மணிக்கு. உங்க ஊர்ல அப்படி நடந்தா எப்படி ஆயிருக்கும்? ராத்திரி 2 மணிக்கு வந்து கதவை அதாவது அவங்க ரிமோட்ல திறந்துருவாங்க. திறந்தா புள்ள தூக்கம். உம்மா 2 மணிக்கு ராத்திரிக்கு கிளப்புக்கு போய் எல்லாம் பண்ணி போட்டு வந்தா நம்ம புள்ள தலை சுத்தி விழுந்துரும். இது உம்மாவான்னு கேட்கும். இப்படி இருக்கு. இந்த நம்ம நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை. ஒரு நாள் அந்த வாழ்க்கையை பார்த்தா வாந்தி எடுப்போம் நாங்க. மனுஷனா நீங்கெல்லாம் ராத்திரி 2 மணிக்கு புள்ளைய பெத்து போட்டு நீங்க வாரீங்க, இது என்ன வாழ்க்கைன்னு கேட்பீங்க. அது சர்வ சாதாரணமா உங்களுக்கு. அதை பத்தி பேசுவதற்குரிய நேரம் இல்லை. அவங்க வாழ்க்கை பேசவே வராது. அப்ப படிச்சவன், விண்வெளிக்கு போனவன், விஞ்ஞானி கூட அவனுக்கு தான் நிறைய இது. ஒரு மாசத்துக்கு பல கோடி சம்பாதிக்கிறான், பல கோடி. ஒரு நண்பர் ஒருவர், அவர் அமெரிக்கால ஒரு ஆளுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் பார்க்கிறார். ஒரு லேடி, அவர் 2 ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறா. அவன் மாத சம்பளம் 4.5 கோடி.
நம்ம கணக்குப்படி 4.5 கோடி கணக்கு, அவ்வளவு கோடி கோடியாக அவர்கள் சம்பாதிக்கிறாங்க. என்ன தெரியல தெரியுமா? உலகத்தில் வாப்பா இல்லாமல் அதிகமாக குழந்தை கிடைச்ச நாடு அது. 2 மில்லியன் 20 லட்சம் பிள்ளைகள். இப்பெல்லாம் நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆய்வு படிக்கிற நேரம் 20 லட்சம் பிள்ளைக்கு அபோர்ஷன் நடந்து எல்லாம் நடந்தும் 20 லட்சம் பிள்ளைகள் அங்கனவா குழந்தைகளுக்கு வாப்பா இல்லைன்னு அமெரிக்கால சட்டம் மாத்தினாங்க. எவன் பக்கத்துல நிக்கிறான் அவன் தான் வாப்பா, பர்த் சர்டிபிகேட்ல எவன் வாப்பா அவன் தான் வாப்பாண்டாங்க. அந்த அளவுக்கு மிருக லூத்து நபி சமுதாயம் செய்யறவே நீங்க பார்த்திருப்பீங்க. அமெரிக்கர்கள் ஆம்பளை ஆம்பளை திருமணம், பொம்பளை பொம்பளை திருமணம். உங்க யாராவது இருந்தால் அல்லது நீங்க போய் யாராவது உங்களுக்கு இப்ப சோசியல் மீடியால பார்க்கலாம். அதாவது எந்த அளவுக்குண்டா அமெரிக்காவுல சின்ன கிளாஸ்ல புள்ளையில ஆம்பளை புள்ளை பொம்பளை புள்ளையும் பக்கத்துல உட்கார வைக்கிறான். ஏன்டா ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள கல்யாணம் முடிக்க மாட்டேன்றான், இப்பவே சேர்த்து வைப்போம், சின்னத்திலே அட்ராக்ஷன் உருவாக்குவோன்றான். லூத்து நபி சமுதாயம் என்ன பண்ணிச்சோ அதை பண்றான். உன் அறிவு எங்கடா போச்சு? உன் அறிவு உன் தாய் தகப்பன் நினைச்சிருந்த நீ பிறந்திருப்பியா? மனிதர்களால் அறிவு வளர்ந்ததுக்காக அவர்கள் உணர்வு பதம் பார்க்க முடியுமா இருந்தா உங்க ஊர்ல இருந்து ஒன்னாம் புள்ள ஒன்னாம் புள்ள ஒன்னாம் புள்ள ஒன்னாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டு 10ஆம் ஆண்டு அப்படி உள்ள புள்ள தானே அட்வான்ஸ் லெவல்ல கேம்பஸ் செலக்ட் ஆகி போகும். கிளாஸ்ல லாஸ்ட் ஆனவரா ஊரு ஸ்கூல்ல முதல் 10க்குள்ள 5க்குள்ள வார புள்ளைய பார்ப்பீங்க. ரொம்ப அமைதியான ஒழுக்கமான டீச்சர்ஸ் உடைய அபிமானம் வென்ற ஆசிரியர் அவங்களதான் போற்றுவாங்க, பாராட்டுவாங்க. அப்படிப்பட்ட புள்ளதான் கேம்பஸுக்கு தெரிவாங்க. எடுத்து எப்படி நாங்க வடியில போட்டு தேரைய வடிச்செடுப்போமோ வடிச்சு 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 எடுத்து ஊர்லயே அந்த ஆண்டுல பிறந்த 1ஆம் ஆண்டு 13ஆம் ஆண்டு வரைக்கும் படிச்சு ஒரு சின்ன டீம் தேர்ந்தெடுப்போம். மத்த அவ்வளவு பேரும் அனுப்பி போட்டு சல்லாடையில போட்டு இதாக்கி எடுத்த மாதிரி ஒரு டீம். இவங்க தான் முத்து மாணிக்கம் மெடிக்கல் காலேஜ் செலக்ட் ஆயிருக்கிறாங்க, எப்பா கொழும்பு கேம்பஸா கேம்பஸ் செலக்ட் ஆயிருக்கிறாங்கன்னு எடுப்பாங்க. அங்க எடுத்து போய் பார்த்தா ஹாஸ்டலுக்குள்ள யாரு இங்க நல்ல புள்ள நினைச்சோமோ, யாரு ஒன்னா புள்ள நினைச்சோமோ அப்படி நடந்துட்டு போனா மரம் ஆடு இடையில ஏன்பா ஆடுதுன்னு பார்த்தா ஒரு ஆம்பளை புள்ளையும் பொம்பளை புள்ளையும் தகாத உறவுல ஈடுபடுறாங்க. நீங்க படிச்சவங்க தானே, நீங்க தானே உங்க ஊர்லயே நல்லா படிச்சதால தானே கேம்பஸ் செலக்ட் ஆயிரீங்க. படிக்காத மாடு மேய்ஞ்சு வந்து பண்ணினா பரவாயில்ல, நெஞ்சு வெடிச்சிரும் தாய் தாப்பம் கண்டாங்கடா. இது எந்த அருவருப்பும் இல்லாம பண்றாங்களே. அறிவுக்கும் உணர்வுக்கும் சம்பந்தம் இல்லை. அதான் உண்மை. நீங்க என்ன பெரிய அறிவாளி ஆனாலும் டாக்டர் ஆயிட்டாரு அவர் காமன் நின்று நினைக்கிறீங்களா? இந்த நீர்கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரியில 2015-16 ஒரு முஸ்லிம் நீதி அரசரால் வழக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. என்ன தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு? ஒரு கூக்கிராமத்திலிருந்து, அனுராதபுரம் கூக்கிராமத்திலிருந்து ஒரு வைத்தியர் MBBS எடுக்கிறது என்பது லேசியில நம்ம நாட்டுல. என்ன அவ்வளவு இதுல இருந்து எந்த டெக்னாலஜி இல்லாம கஷ்டப்பட்டு படிச்சு, ராத்திரி பகல் இல்லாம கஷ்டப்பட்டு படிச்சு அனுராதபுரத்துல கூக்கிராமங்கள் நீங்க போனீங்கன்னா தெரியும், வாகனம் போனா ஓடி வருவாங்க 4 பேர், 4 புள்ளி. அப்படிப்பட்ட கூக்கிராமம் எல்லாம் இருக்குது. அந்த கூக்கிராமத்தில இருந்து தாய் தகப்பனை சந்தோஷப்படுத்தி டாக்டர் ஆயிட்டார். நீர்கொழும்பு ஆஸ்பத்திரியில பதவி எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ற நேரம் ஒரு யுவதி வர்றா, வந்து வைத்த காட்டுறா, அவக்குள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு இவரு எந்த எண்ணத்துல சொன்னாலும் தெரியாது, மேல் மாடிக்கு இந்த நாள்ல வாங்கிட்டார். அதிகாலை நேரம் டைம் கொடுத்துட்டாரு. அதிகாலையில வந்த பிறகு இவருக்கு பிரச்சனையோ அதுக்கு முன்னாடி பிரச்சனையோ தெரியாது, ட்ரீட்மெண்ட் என்ற பேர்ல வேற ஏதோ நடக்குது. இவளுக்கு அது தெரியுது. இவ ஊழமிட ஆரம்பிக்கிறா, பதறி போற ஒரு வாயை அடைக்கிறாரு, ஏதோ அங்கிட்டு தப்பு நடக்குது, ஏதோ இது பண்றாரு. அந்த கண்ட்ரோல் எல்லாம் மேல இருந்து தள்ளி விட்டுட்டான். தள்ளி விட்டு இது எந்த அளவுக்கு சித்தரிக்கிறாங்கன்னா, தற்கொலையில மேல, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே ஒருத்த மேல இருந்து குதிச்சா அந்த மாதிரி காட்டி முடிச்சுட்டாங்க. அது அநாகம் ஹாஸ்பிட்டல் வந்து ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வந்து அதாவது அந்த பெண்ணு செத்து போயிட்டா. அவங்க குடும்பத்தார் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல மனநலம் பிரச்சனையில வரல, நல்ல மனநிலையோட தான் வந்தா, மேல இருந்து இவன் குதிக்க சான்ஸே இல்ல, இதுக்கு வழக்கு தாக்கல் பண்ணி விசாரணை தேவைன்ட்டாங்க. பல ஆண்டுகள் வழக்கு ஓடுச்சு. நான் என் ஞாபகம் சரி என்றால் 2015-16 தீர்ப்பு வெளியாச்சு. என்ன தீர்ப்பு? இது கொலைதான், மேல் மாடியில இருந்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. எல்லா அட்டாப்சி ரிப்போர்ட் எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு இது ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு. அந்த டாக்டர் கம்பி என்ன ஆரம்பிச்சான். நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன், வைத்தியர் ஆனதுக்காக வேண்டி தன் காம உணர்வை கட்டுப்படுத்த இயலாது. அப்படி 7 மணி ஐரோப்பா இன்றைக்கு மனித புனிதர்கள் தட்டா சாரி என்றான், ப்ரொஃபஷனல் I'm sorry என்றான், நான் கம் ப்ளீஸ் welcome அப்படின்றான், வரவான்னு கேட்கிறான், அவ்வளவு கௌரவமா நடக்கிறான், சிரிச்சு பேசுறான். ஆனா சீரழிஞ்ச சமுதாயம், அவர்களால் வாழ முடியல. என்ன ஆடு மாடை விட மோசமா நடக்கிறாங்க. லிவிங் டுகெதர். என்னடா லிவிங் டுகெதர்னா, ஆம்பளை பொம்பளை வாழ்வாங்களா? ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கினா அவன் சாப்பாடு இவர் கட்டுவாரா அவர் கட்டுவாரா? 2 வருஷம் புளிச்சு போயிருமா? ஓ நான் போறேன் நீ போறேன்னு போயிருவாங்களா? என்னடா வாழ்க்கை இது, என்ன வாழ்க்கை? இந்த தத்துவம் எல்லாம் கேட்டால் நீங்க வாந்தி எடுப்பீங்க. உங்க புள்ள இது உங்க கண்ணு முன்னாடி நடத்தி காட்டினா இதான் வாழ்க்கை. அட மனிதன் என்பவங்க நாங்க, எங்களுக்கு ஒரு இவ்வளவு காலமா ஒரு வாப்பா ஒரு உம்மா 4 புள்ளன்னு பெத்தெடுத்து ஒரு சமூகமா வாழ்ந்தமே, ஆடு மாடை விட மோசமா நடக்கிறீங்களேடா. உணர்வு அப்படியா தீர்க்க எங்களுக்கு ஆசை வந்து அடி சந்தையில செய்வோமா? அதுக்கு ஒரு முறை இருக்கிறது. நாய் பூனை மாதிரி நாங்க செய்ய மாட்டோம். அதை விட மோசமா நடந்து கொள்றார்கள். அப்படி நடக்கிறான்னா உன் அறிவு என்னாச்சு? நீ கெமிஸ்ட்ரி படிச்சவன் தானே, நீ பயோ படிச்சவன் தானே, நீ டாக்டர் தானே, நீ பெரிய ஆள் தானே. இது இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? அந்த படிப்புக்கும் உங்க பிள்ளையுடைய நடத்தைக்கும் சம்பந்தமே இல்லை. அது வேற. வேணும்னா 4 பேர் முன்னாடி நடிக்கலாம். அவன் உணர்வு வெளியே கக்குற நேரம் அதை கட்டுப்படுத்துவது உலகத்தில் ஒரே ஒரு மந்திரம் இருக்கிறது, அது திருக்குர்ஆன் மட்டும்தான். இந்த வேதத்தை மட்டும்தான் உலகத்தில் எந்த பல்கலைக்கழகமும் இல்லை, எந்த யாராலும் செய்ய இயலாது, எந்த படிப்பாலும் செய்ய இயலாது. இந்த வேதம் நுழைந்தால் அந்த மனிதர்கள் புனிதர்களாக மாறுவார்கள். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு முடியல, அங்கேயும் எல்லாமே நடக்குது. அவங்க நடத்துறாங்கன்னு சொல்லல, போறவன் அங்க சேர்றான், இது பண்றான், தப்பு பண்றான், எல்லாம் நடக்குது.
ஆனால் இந்த குர்ஆன், இப்ப நான் குர்ஆன் சும்மா சொல்லிட்டாண்டா அது ஏதோ நான் நினைச்சு சொல்ற மாதிரி ஆயிரும். ப்ரூஃப் பண்ணணும். இதை ஏதோ ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் ஒரு நோய்க்கு மருந்து கொடுக்கிறாரு, அல்லாஹ்வோட உதவியால சோமாக்குதுண்டா அந்த மருந்து வேலை செய்யறதை ப்ரூஃப் பண்ணணும் 4 பேரை கொடுத்து. திருக்குர்ஆன் ப்ரூஃப் பண்ணுது. என்ன ப்ரூஃப் பண்ணுதுண்டா, இந்த உலகத்தில் மனிதனுடைய கல்பை மாத்த ஒரு புக்கு கொண்டு வரையில, ஒரு புக் நீங்க எங்க இருந்தாலும் கொண்டு வாங்க, இதை படிச்சா மனுஷன் மாறுவான்னு ஒன்று கொண்டு வாங்க, இல்ல. ஒரு பல்கலையும் காட்டுங்க, இல்ல. ஒரு ஸ்கூல் காட்டுங்க, இல்ல. நான் அத்தனை சுருக்கமா சொல்லிட்டேன். குத்துபானால எனக்கு விரிவா சொல்ல இயலாது, நான் சுருக்கமா சொல்லிட்டேன். ஆனா இந்த வேதம் அதை மாத்தினதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த குத்துபாவில் சொல்லலாம். அஸ்ஸலாமு.